உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நான் இங்கே எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கை தான். நம்மளோட வாழ்க்கைனா நம்மளை பத் பெண்களை பற்றின வாழ்க்கையை பற்றி தான் நான் பேச போகிறேன். சரிங்களா? நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்கள கேட்டதை ஆசைப்பட்டு கேட்டதை எல்லாத்தையும் வாங்கி கொடுப்போம். வீட்டில் மகாலட்சுமி மாதிரி பார்த்துப்போம். அது அப்பாவுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க வந்து ரொம்பவே செல்லம். நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு மகாராணி மாதிரி நம்ம வந்து அவங்கள பார்த்துருப்போம். பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வோம். அவங்களுக்கு எடுக்கிற ட்ரெஸ் ஆகட்டும், நகையாகட்டும், கொலுசாகட்டும், அவங்க படிக்கிற படிப்பாகட்டும், எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க விருப்பத்துக்காக தான் செய்வாங்க அப்பாங்க வந்து. பசங்களை வந்து அப்படி செல்லம் கொடுத்து வளர்க்க மாட்டாங்க. ஆமாம் தானேங்க? ஆனால் பொம்பளை பிள்ளைங்க என்ன கேட்டாலும் செய்வாங்க. அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து கேட்டதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு. இல்லைன்னு சொல்லவே மாட்டார். என்ன முயற்சி செஞ்சாச்சும் அதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும் நம்ம பிள்ளைக்கு அப்படின்னு ஆசைப்பட்டு செஞ்சு கொடுப்பாரு. இங்கே தாங்க கடவுள் வைக்கிறார் நம்மளுக்கு ஒரு ஆப்பு. தேவதை மாதிரி பட்டாம்பூச்சி மாதிரி சிறகடிச்சுக்கிட்டு திரியிற பிள்ளைங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா கட்டிக்கிட்டு போகிறவன் ராஜாவாக இருந்தால் நம்ம பிள்ளைய ராணி மாதிரி பார்த்துப்போம். ஆமாம் தானேங்க? அதே இது ஒரு குடிகாரன்னா அந்த பிள்ளைக்கு அங்கே கொடுமை தான் நடக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லவனாகவே வாச்சிட்டாங்க. ஒரு பிள்ளைய நம்ம வந்து பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு உண்மை கதை. ஒரு வீட்டில் வந்து மூணு பொம்பளை பிள்ளைங்க. மூத்த பிள்ளைய கட்டி கொடுத்து அந்த பிள்ளை நல்லாயிருக்கு. இப்போ ரெண்டாவது பிள்ளைய கட்டி கொடுத்தாங்க. ஒரு நாலு வருஷமாக குழந்த இல்லை. நாலு வருஷமாக குழந்த இல்லை. இப்போ தான் இந்த வருஷம்தான் குழந்த மாதமாகி இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் டெலிவரி ஆக போகுது. இங்கே தாங்க கடவுள் நமக்கு கொடுமையை செய்கிறாரு. அந்த பிள்ளையோட வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா திடீர்னு வயிறு வலி வருது. வயிறு வலி வந்தால் மதுரை மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக சொல்கிறாங்க. கொண்டு போக ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஏற்றிட்டு போகும்போதே மூச்சு திணறல் வந்துடுது. மூச்சு திணறல் வந்தால் அந்த அந்த பிள்ளையோட வீட்டுக்காரர் இறந்தும் போயிட்டார்.
எவ்வளோ கஷ்டங்க. இன்னும் ஒரு ப பத்து நாளோ ஒரு வாரம் தான் இருக்குது குழந்த பெறுறதுக்கு. அந்த பிள்ளையோட வலியை நினச்சி பாருங்கள். எவ்வளோ கொடுமை செய்கிறார் பாருங்கள் கடவுள். ம் முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நேற்று அந்த பிள்ளைய பார்க்கவே முடியல. அப்படியே கத்திட்டு கிடக்காங்க. அவங்க குடும்பமே சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கு. வாழ வேண்டிய வயசில் கடவுள் உயிர் எடுத்துட்டார். அந்த பிள்ளைய அந்த பிள்ளை எந்த ஒரு மனசோட பெற்றுக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ரொம்பவே வேதனையாகவே இருக்குது. ஏதோ வீட்டுக்கார் இறந்ததை மறக்க போ மறக்க முடியுமா? இல்லை வயிற்றுல இருக்க குழந்தைய வலியோடு பெற்று எடுக்க முடியுமா? அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்து கட்டி கொடுத்துருப்பாங்க. திரும்ப அந்த பிள்ளையோட வாழ்க்கை திரும்ப அவங்க அப்பா அம்மா மேலே தான் விழுகுது. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். எத்தனையோ பேர் நடக்க முடியாமல் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக எத்தனையோ பேர் கிடக்காங்க. கடவுள் அவங்களெல்லாம் கூட்டு போகலாம். இப்படி வாழ வேண்டிய பிள்ளைகளை வாழ்க்கையை கெடுத்து பாவமாக இருக்குது. கடவுள் மேலே எனக்கெல்லாம் நேற்றெல்லாம் ரொம்ப கோபமாக வேறு இருந்தது. ஏன் தான் அந்த கடவுள் இப்படி செய்கிறாரோ அப்படின்ட்டு. உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுங்க, அதான் சொல்கிறேன். ஓகேங்க, பாய்.